இது வந்து இது ஒரு ஆணவ படுகொலை மட்டுமல்ல, சாதி ஆணவ படுகொலை மட்டுமல்ல.
ம்.
ஒரு நல்ல படித்தவன், அவங்க அப்பா பிஏ படித்தவர், அப்போ தான் தெரிஞ்சுட்டேன், அவங்க அப்பா பிஏ படித்தவர். அந்த பையன் மச்சான்னு சொல்லிட்டு இருந்தவன் வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு அருவாளை எடுத்து வெட்டியிருக்கிறான். நான் பார்த்தேன், இருபத்தி எட்டு வெட்டுகள் பார்த்தான் உடம்புல. அதில் முக்கியம் பதினெட்டு வெட்டுகள் ரொம்ப முக்கியமான வெட்டுகள் போகிறான். அப்போ வெறி தீர வெட்டுக்கிறான்னு தெரியுது. இவர்களோடு பின்னணியில் ஒரு சிறிய பெரிய சாதிய ஆதிக்க ரவுடி கும்பல் உள்ளே இருக்குது அப்படின்னு தெரியும். ஏன்னா சுயசாதி பெருமை பேசும்போது கட்ட பஞ்சாயத்து வந்துடுவாங்கல்லாம். காவல்துறையில் இருக்கிற ஆய்வாளர் வந்து அந்த புகாரை பெறாமல் அலக்கழிச்சதுலேயே இந்த வழக்கில் வந்து முதலில் நடந்திருக்கிற ஒரு முக்கியமான அந்த சதி திட்டம் போக்குவரத்தெல்லாம் காவல்துறையை மறைக்க பார்த்துட்டு இருக்கிறாங்க. திட்டமிடாமல் செய்ய முடியாது, சதி திட்டம் இல்லாமல் நடக்கவே முடியாது. இல்லை, ஒரு மிளகாப்பொடியை போட்டு ஒருத்தன் வெட்டுறான்னு சொன்னால் ஒருத்தர் எப்படி முடியும்?
ம்.
ஒருத்தர் மிளகாப்பொடி போட்டேன்னா இன்னொரு கையில தான் ஒன்று ஒன்று எடுக்கணும். அதுக்குள்ளே அவன் தப்பிக்க முயற்சிப்பான் எப்பயுமே.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த வழக்கறிஞர் திரு பாப்பா மோகன் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
தமிழகத்தையே உலுக்கிய ஒரு ஆணவ கொலை வழக்குனா கவின் அவர்களுடைய கொலை வழக்குன்னு சொல்லி ஆகணும்.
ம்
இந்த ஆணவ கொலையை யாராலுமே மறக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். இந்த வழக்கு நீங்க தான் இப்ப வாதாடிட்டு இருக்கீங்க. இதுல என்ன நடந்துட்டு இருக்கு, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன அப்படின்றத பத்தி பகிர்ந்துக்கோங்க.
நான் வந்து வாதாடலை, ஒன்றும் வாதாட தொடங்கலை.
ஆ.
ஏன்னா இந்த வழக்கில் வந்து அரசு தான் இதில் எப்பயுமே வந்து வழக்கை தொடுப்பதும் வழக்கை விசாரிப்பதும் அரசு தான்.
ம்.
இன்வெஸ்டிகேஷன் அண்ட் ப்ராசிக்யூஷன் இரண்டுமே வந்து அரசு தான் செய்யும்.
ம்.
இந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழக்கு இருக்கிறாங்க, அந்த சட்டத்தின் பிரகாரம், விதிகளின் பிரகாரம் இது போன்ற வழக்குகளில் வந்து ஆதிக்க சக்தியாக இருக்கிறவங்க வந்து அரசாங்கத்தையே விலைக்கு வாங்கிடுவாங்க, காவல்துறையை விலைக்கு வாங்கிடுவாங்க. ஆகவே தான் விதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு விதியில் நான்கு உபப்பிரிவு ஐந்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது போன்ற வழக்குகளை வந்து அரசாங்கமோ காவல்துறையே நமக்கு எதிராக இருந்துச்சு வச்சுங்க, இந்த பாதிக்கப்பட்டவர் ஒரு ஏழு ஆண்டுகளுக்கு மேலே அனுபவம் இருக்கக்கூடிய ஒரு மூத்த வழக்கறிஞரை அவர் நியமிச்சுக்கலாங்கிறாங்க.
ம்.
அப்படி தான் என்னை நியமிக்க முடியும். ஸோ என்னை வந்து கேட்ட விண்ணப்பம் போட்டிருக்காங்க அவங்க போட்டிருக்காங்க.
ம். ஓ, விண்ணப்பம் போட்டிருக்காங்க, வாதாட போறீங்க.
ஆமாம் ஆமாம். அதுக்கு முன்னால் நான் நேரில் போயிருந்தேன். இப்போ நேற்று முந்தின நேரில் போயிருந்தேன். அப்படி போன போது திருநெல்வேலியில் அவங்க வீட்டுக்கு நேராக ஆறுமுகமங்கலம் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ளே போய் எல்லாம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் உட்காந்துருந்தேன். எல்லாத்தையும் விச விசாரித்தேன். அந்த சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்போ அந்த சிபிசிஐடி டிஎஸ்பியோட பேசுகிறதுக்காக நான் வந்து தொடர்பு கொண்டேன்.
ம்.
அவர் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்த்தேன். ஒவ்வொரு முறையும் அந்த ஃபங்க்ஷன் இருக்கார், இந்த ஃபங்க்ஷன் இருக்காருனாரு. எனக்கு மாலை ஒரு கூட்டத்தினால வந்துட்டேன். ஆனால் ஒன்று மட்டும் நல்ல சொல்கிறப்ப, இது வந்து இது ஒரு ஆணவ படுகொலை மட்டுமல்ல, சாதி ஆணவ படுகொலை மட்டுமல்ல, ஒரு நல்ல படித்தவன், அவங்க அப்பா பிஏ படித்தவர், அப்போ தான் தெரிஞ்சுட்டேன், அவங்க அப்பா பிஏ படித்தவர், அம் பிஏ படித்தவர், அம்மா வந்து ஒரு துவக்கப்பள்ளியோட ஆசிரியர் இவங்க.
ம். அப்பாவும் பிஏ படிச்சவர். ஆசிரியரா.
அந்த அம்மாவை வந்து அன்னைக்கு சம்பவம் நடந்த அந்த கொலை நடந்த அன்னைக்கு ரெண்டரை மூணு மணி மணிக்கு மணிக்கு அந்த சம்பவம் மதியம் நடக்குது. காவல்துறையில் போய் அவங்க வந்து புகார் கொடுக்க தன் தம்பியோட போகிறாங்க. மூணு மணி நேரம் அங்கே இருக்கிற காவல்துறை கா அந்த ஆய்வாளர் காசி பாண்டியன் சொல்லக்கூடியவர் அலக்கழிச்சிருக்கார், புகாரே வாங்கலை, ஆமாம், நெருக்கடி பண்ணி உட்கார வச்சிருக்கார்.
மூணு மணி நேரம்.
போகிறான் ஐந்து மணிக்கு தான் அவங்க வேறு வழியெல்லாம் பூட்டை திறந்துட்டு போய் கேட்டிருக்காங்க, எங்களையே அப்படி பிடிச்சி வச்சுருக்கீங்க, நான் கொடுத்த புகாரை வாங்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி சண்டையாக இருக்குது போகிறான். அப்போ நான் இந்த வழக்கில் போய் பார்த்ததுக்கப்புறம் சொல்கிறேன், ஒரு மனித உரிமை வழக்கறிஞராக இந்த வழக்கில் நான் என்ன சொன்னால், இது போன்றிருக்கிற வழக்குகளில் வந்து புகார் கொடுத்து வாங்க மறுத்தாலே அந்த அதிகாரி ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் தண்டிக்கலாம்.
ம்.
ஏற்கனவே கண்ணகி முருகேசன் கேஸில் இப்படி புகார் கொடுத்து வாங்க மறுத்தது மட்டும் இல்லை, இவங்க மேலே பொய் வழக்கு போட்ட தான் தமிழ்மாறன் அந்த டிஎஸ்பிக்கு வந்து ஆயுள் தண்டனை கிடைச்சிருக்குது.
ம். ம்.
சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் தீர்ப்பு உறுதியாக இருக்குது. ஆனால் இந்த சட்டத்தினுடைய கூறுகளை இது வரைக்கும் காவல்துறை முறையாக அமல்படுத்தலை. அதுக்கு உதாரணம் தான் நான் சொன்ன பல வழக்குகள் போனால் சொல்கிறான். கண்ணகி முருகேசன் துவங்கி, சங்கர் கணேஷ்லேருந்து துவங்கி, திவ்யா இளவரசன்லேருந்து வந்து கோகுல்ராஜ், ஐஸ்வர்யா, எத்தனையோ வழக்காயிடுச்சு. இப்போ இந்த வழக்கு வந்து ஒரு தமிழ்நாட்டில் வந்து இப்படி ஒரு படித்த குடும்பம், நல்ல ஒரு வேலைக்கு போகிற பையன், அந்த குடும்பம் இந்த குடும்பத்தை காட்டிலும் எந்த வகையிலும் வந்து பொருளாதாரத்திலேயோ கல்வியிலையோ தாழ்ந்தது கிடையாது, சாதின்னு ஒன்றை தவிர.
ம்.
அந்த பையன் மச்சான்னு சொல்லிட்டு இருந்தவன் வந்து கூட்டிகிட்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வச்சு அருவாளை எடுத்து வெட்டியிருக்கிறான். நான் பார்த்தேன் இருபத்தி எட்டு வெட்டுகள் பார்த்தோம் உடம்புல. அதில் முக்கியம் பதினெட்டு வெட்டுகள் ரொம்ப முக்கியமான வெட்டுகள் போகிறான். அப்போ வெறி தீர வெட்டுக்கிறான்னு தெரியுது. அங்கே யார் வர்றா? தன்னுடைய சொந்த அக்கா கிட்டால தான் அவங்க அவங்க தாத்தாவை போய் பார்க்க வர்றாங்க.
ம்.
அவங்க அம்மாவும் அம்மாவுடைய தம்பியும் போகிறாங்க. அவரும் இறந்துட்டார், சிவன் இறந்துட்டார். நான் போகும்போது ரெண்டு நாள் ஆச்சு இறந்து போய்.
ஓ!
ஆமாம். அப்போ இப்படி ஒரு திட்டம் போட்டு பண்ணதுங்கிறது ஒரு நபர் பண்ணுறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம். வாய்ப்பே இல்ல.
அதனால தான் அவங்க அப்பா அம்மா பேர் இருந்தும் கூட காவல்துறை பண்ணல. நல்ல வேளை அவங்க பாடி வாங்காமல் இருந்ததுக்காண்டி தான் அப்பா மட்டும் கைது பண்ணாங்க.
ம்.
இப்போ வந்து அவங்க காவலுக்கு எடுத்து விசாரித்த போது தான் தெரியுது அவங்க பெரியம்மா பையனாக இருந்திருக்கிறான். இவர்கள் மட்டுமல்ல, இவர்களோடு பின்னணியில் ஒரு சிறிய பெரிய சாதிய ஆதிக்க ரவுடி கும்பல் உள்ளே இருக்குது அப்படின்னு தெரியும். ஏன்னா சுயசாதி பெருமை பேசும்போது கட்ட பஞ்சாயத்து வந்துடுவாங்கெல்லாம். அவங்கள முறையான விசாரணையில் கண்டுபிடிக்க வேணும். சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. முதல்ல செய்ய வேண்டிய வேலை என்ன, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பார்த்து நான் கேட்டுக்குவேன், சிபிசிஐடியுடைய அந்த புலனாய்வு அதிகாரியை கேட்டுக்குவேன், ஏன் அந்த வந்து கவினுடைய வந்து அப் அம்மா ஸ்டேஷனுக்கு போய் புகார் கொடுக்கப்படும் மூன்று மணி நேரம் அலக்களிச்சாங்க. அந்த அலக்களித்ததுக்காகவே அந்த காவல்துறை ஆய்வாளர் கூடிய காசி பாண்டியன் ஏற்கனவே குற்றத்துக்கு உள்ளாக்கப்பட்டவர்.
ம்.
அவர் மாற்றப்பட்டதே அவர் சாதி ரீதியாக செயல்படுறாரு தான். அவர் இந்த அம்மாவை வந்து போட்டு மூணு மணி நேரம் அலக்களிச்சதுக்கு பின்னணி என்ன பார்க்கணும்? இந்த சுர்ஜித்துடைய அப்பாவும் அம்மாவும் காவல்துறை சார்ந்தவங்க தான்.
ம்.
அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு அந்த பொண்ணு கொடுத்துருக்கிற அந்த பேச்சில் வீடியோ பேசுனதை நானும் வந்து பரு இவர் வந்து ரெண்டு பேருமே ஆறு ஆண்டுகளுக்கு மேலே காதலிச்சிருக்கிறோம். இந்த விஷயம் எங்கள் அப்பா அம்மாவுக்கு மே மாதத்துலேயே சொல்லிட்டாங்க. தம்பி சொல்லிட்டான்.
ம்.
எங்கள் அப்பா அம்மா என்னை வந்து கேட்டாங்க, நான் அப்போது இல்லைன்ட்டேன் அப்படின்னு சொன்னபோது என்னென்னா, மே மாதத்தை தெரிஞ்சுன்னா மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் இந்த ரெண்டு மாதங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் சும்மா இருந்துருப்பாங்க அவங்க, அது வந்து போலீஸ்காரங்க.
ஓகே. ம்.
அப்போ ஒரு பெரிய திட்டமிடல் இருந்திருக்கு போகிறாமல் தெரியுது. அப்போ இதையெல்லாம் வைத்து பார்த்த போது காவல்துறையில் இருக்கிற ஆய்வாளர் வந்து அந்த புகாரை பெறாமல் அலக்கழிச்சதுலேயே இந்த வழக்கில் வந்து முதலில் நடந்திருக்கிற ஒரு முக்கியமான அந்த சதி திட்டம் போக்குவரத்தெல்லாம் காவல்துறையை மறைக்க பார்த்துருக்கு போகிறாங்க.
ம்.
ஆகவே இந்த சிபிசிஐடி முதல்ல வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டியதே section four of the act பிரகாரம் ஒரு காவல்துறை அதிகாரி வன்கொடுமை வழக்குகளில் தன்னுடைய கடமையை செய்ய மறுத்தால் நெக்லெக்ட் ஆஃப் டியூட்டி ஆறு மாதத்திலிருந்து ஓராண்டு தண்டிக்கலாம். அந்த வகையில் நடவடிக்கை எடுக்க வேணும்னு போட்டு கேட்குறேன். அப்போ தான்
ஐயா, இப்ப நீங்க சொல்றத பார்த்தா சுர்ஜித்துடைய அப்பா அம்மாக்கும் இதுல மிகப்பெரிய அளவு பங்கு இருக்குன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக இருக்கணும், சந்தேகம் இருக்கவே தெரியாமல் இருக்க முடியாது.
ம்.
அந்த கான்ஸ்பிரசிங்கிறத மட்டும் ஒரு குற்றம் ஒரு சதிங்கிறது என்னென்னா ரகசியமாக நடக்கிறது எப்பயுமே நாலு பேர் தெரியாது.
ம்.
Conspiracy is taking place always in சீக்ரஸின்னு சொல்லுவாங்க எப்பயுமே. அப்போ அந்த மாதிரி விஷயத்தை எப்படி புலனாய்வு பண்ணுன்னு போட்டு தெரியணும். இவங்க நமக்கு தெரியும், இந்த புகழ்மிக்க வழக்குகள்லாம் இருக்குது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கு, அதே மாதிரி வந்து இந்திரா காந்தி கொலை வழக்கு, இந்த மாதிரி வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்ல அதில் முக்கியமானது வந்து கான்ஸ்பிரசி தான்.
ம்.
அந்த கான்ஸ்பிரசி ஆஸ்பெக்டை வந்து நீ வந்து சரியான முறை புலனாய்வு பண்ணணும்னா விஞ்ஞான தொழில்நுட்பத்தை பூரா பயன்படுத்தணும். அப்போ அந்த மாதிரி பண்ணால் மட்டும்தான் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அவங்க அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ இப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அப்பா அம்மாவை காப்பாற்ற முடிவு பண்ணிட்டாப்புல அந்த பொண்ணு.
ம்.
அது காரணம் என்ன, அந்த சாதி கட்டுக்கோப்பில் இருக்குது. அங்கே பார்த்தோம்னா கோகுல்ராஜ் கேஸில் அந்த பொண்ணு சுவாதி வந்து புலனாய்வுக்கெல்லாம் ஹெல்ப் பண்ணாப்புல. ஆனால் விசாரணைக்கு வரும்போது கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க, அப்படியே மாறிச்சு. இங்கே பார்த்தோம்னா அந்த பொண்ணு விசாரணைக்கு போதே இப்பயே ஆரம்பிச்சிருச்சு அவங்க அப்பா அம்மா காப்பாற்றுறதுக்கு. இதுலேருந்து விடுபடுவானு என்ன அர்த்தம்? ஒரு கௌசல்யாவை போன்றிருக்கிற ஒரு போராளியாக வெளியே வந்து நின்னாங்காட்டி தான் இந்த சாதிய கட்டுமானத்திலேருந்து வெளியே வர்றாங்க பாருங்க, அவங்க தான் நிற்பாங்க. இல்லைன்னா வேறு வழி இல்லை, அவங்க கூட இருந்தாங்க.
ம்.
அந்த அடிப்படையில் சொல்லிருக்கு. ஆனாலும் கூட சில உண்மைகள் வெளியே வந்துருச்சு போகிறாமே. மே மாதத்துலேயே அப்பா அம்மாவுக்கு தெரியுங்கிற போது சும்மா இருந்திருப்பாங்களா? அவங்க கேட்டிருக்காங்க.
ம். ம்.
அப்போ அந்த ஆஸ்பெக்டில் வந்து அந்த தொடர்புகளை பூரா விசாரிச்சான்னு சொன்னால் உண்மை வரும். உண்மை வரலன்னா வர வலிக்கணும். அந்த வேலையை தான் நாம் தொடங்கி
ஏ இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, சும்மா நம்ம இப்ப நீதிமன்றத்துல பார்க்கக்கூடிய வழக்குகள் எல்லாமே வீடியோ எடுத்து வெளியிட்டுறாங்க. ஆனா இந்த வழக்குல இது வரைக்கும் எந்த ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜும் வெளியாகல. அஹ் காவல்துறை சார்பாக என்ன சொன்னாங்கன்னா, எஸ்ஐ சரவணன் வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து இந்த பொண்ணை அடிச்சு கூட்டிட்டு போனாரு, சிசிடிவில அது பதிவாகி இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஏன் எதுவுமே இன்ன வரைக்கும் வெளியிடப்படவில்லை அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
அதான் சொல்கிறேன், இது போன்ற சாதி ஆணவ படுகொலைக்கு வந்து உங்கள் மாதிரி வந்து உண்மையை கொண்டு போகிறது தான் வேலை.
ம்.
You are disseminating the facts before the court.
ம்.
அதை வந்து செய்யக்கூடியவர்களாக தான் இருக்கணும். அதனால தான் ஃபோர்த்து பில்லர்னு சொன்னான். அரசாங்கத்துடைய மூன்று பில்லராக இருக்கக்கூடிய மட்டுமல்ல, ஃபோர்த்து பில்லர் நடத்தும் உண்மையை கொண்டு போகணும் மக்களிடத்தில். உண்மையை யார் வேணாலும் கொண்டு போகலாம், அரசாங்கம் கொண்டு போக அவசியம் கிடையாது. நக்கீரனுடைய பத்திரிகைகளுக்கு கிடைச்ச வெற்றி என்ன காரணம்? வீரப்பன் என்பவன் யாருன்னு அரசாங்கத்துக்கே தெரியாது.
ம்.
தெரியாத ஒன்றை வந்து ஊடகவியலாளர்கள் மட்டும் போனங்காட்டி தான் தெரிய வச்சு.
நிச்சயம்.
அதுபோல் உண்மையை கொண்டு போகணும். அதுக்கு பதிலாக ஒரு சார்பு நிலை எடுக்கிறாங்க பார்த்தீங்களா, அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை வருது.
ம்.
ஸோ அந்த ஒரு சார்பு இல்லாமல் பண்ணீங்கன்னா நீங்களும் உண்மையை சொல்லலாம். அது பொய்யா இருந்ததுன்னா அது டிஃபமேஷன் ஆகி போயிடும், அது தப்பாக போயிடும்.
ம்.
உண்மையை கொண்டு வரணும். அப்போ உண்மையை கொண்டு வரக்கூடிய ஊடகங்கள்ங்கிறது இன்னைக்கு இல்லை. காரணம் என்ன, கார்ப்பரேட் கையில் தான் எல்லாமே இருக்குது.
ஆமா.
அதையெல்லாம் மீறி இருக்கிறது ஒரு சில ஊடகங்கள் தான் இன்றைக்கி உங்கள் மாதிரி மக்கள்லாம்.
எஸ்ஐ குடும்பமா இருக்கிறதுனால தான் எந்த ஒரு ஃபுட்டேஜும் வெளியாகவில்லையா?
அப்படி சொல்ல முடியாது. அதே மீறி செய்யக்கூடியவங்களாம் இருக்காங்க. அது ஏன்னு தெரியல. இப்போ நானே ரொம்ப தூரமாக இருந்தனால நேற்று தான் போய் பார்த்தேங்க. அந்த இடங்கள்லாம் போய் பார்த்துருக்கிற போகிறான். அந்த சம்பவம் நடந்த இடத்தையும் வந்து மீண்டும் ஒரு முறை வந்து ஆய்வு பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா அந்த இடத்த சூஸ் பண்ணிருக்கான் பாருங்க.
ம்.
அந்த இடமே பார்த்தீங்கன்னா சிசிடிவியில் இடம் போகிறான். அங்கே அந்த பர்டிகுலர் பிளேஸுங்கிறதே இவனை கூட்டிகிட்டு போய் கரெக்டாக அந்த இடத்துல வச்சு வெட்டுறாங்க.
ம்.
அவன் தப்பிச்சு ஓடுறான். அந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லாத இடமா சூஸ் பண்ணிருக்கிறான் அப்படியே.
ம்.
அதே மாதிரி தான் நீங்கள் அப்படி இருந்தாலும் கூட அந்த சித்தா மருத்துவமனையிலேருந்து போயிருப்பாங்கல்ல, உட்காந்து போயிருப்பான்ல, அந்த சிசிடிவி இருக்கும்ல, அதெல்லாம் கொண்டு வர வேணும்.
ம். ஆமா. ம்.
கொண்டு வரல, இனிமேல் செய்ய வைப்பான்.
அப்ப இது இதற்கு பின்னாடி எந்த ஒரு போலீஸ் மூலையும் இல்லாம இவ்வளவு திட்டமிடுதல் நடந்திருக்க வாய்ப்பு இருக்கா ஐயா? சாத்தியமா?
திட்டமிடாமல் செய்ய முடியாது, சதி திட்டம் இல்லாமல் நடக்கவே முடியாது. இல்லை, ஒரு மிளகா பொடியை போட்டு ஒருத்தன் வெட்டுறான்னு சொன்னால் ஒருத்தர் எப்படி முடியும்?
ம்.
ஒருத்தர் மிளகா பொடி போட்டீங்கன்னா இன்னொரு கையில தான் ஒன்று ஒன்று எடுக்கணும். அதுக்குள்ளே அவன் தப்பிக்க முயற்சிப்பான் எப்பயுமே. இங்கே அப்படி இல்லை. அதனால் இதெல்லாம் பார்க்கணும். எப்படி மிளகா பொடி கிடைச்சது, எப்போ அதை வாங்கினாங்க, அருவாளை எப்போ தயார் பண்ணாங்க. அவங்க அப்பா ரெண்டு விதமான கூற்று வந்திருக்கு. அவங்க அப்பாவே கொண்டு போய் ஸ்டேஷனில் விட்டாருன்னு சொல்கிறாங்க.
ஆனால் நான் போய் ரிமாண்ட் ரிப்போர்ட்டை படித்தேன், ரோட்டில் பிடிச்சதா கேஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் இருக்குது.
ஓ!
நான் அதெல்லாம் உள்ளுக்குள்ளே போக மாட்டேன் இப்போ.
இது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கே கேட்கவே. ஏன்னா இவரே போய் சரணடைஞ்சாரு அப்படின்ற மாதிரி தான் சமூக வலைதளங்கள்ல வெளியாச்சு.
ஆமாம் ஆமாம், இப்போ பார்த்தேன் தான் சொன்னேன். அவங்க அப்பா கொண்டு போய் விட்டதா கேஸ் இருக்குது சொல்கிறாங்க, வெளி ஊடகங்களில் போகிறான்.
ஓ!
ஆனால் நான் போய் ரிமாண்ட் ரிப்போர்ட்டில் பார்க்குறேன், அவனை ரோட்டில் பிடிச்சதா இருக்கு போகிறாங்க.
ம், ம்.
இப்படி பல விஷயம் இருக்குது. அது இன்வெஸ்டிகேஷன் பெண்டிங் இருக்கும்போது நம்ம இப்போ கருத்து, ஆனால் நடந்தது சொல்கிறப்ப ரெண்டு கூற்றுகள் வந்துருக்குது.
ம்.
ஒன்று செய்தி ஊடகங்களில் போகிறான் பார்த்தோம்னா அவங்க அப்பா கொண்டு போய் விட்டான்னு இருக்குது.
ம்.
ரெக்கார்டில் பார்த்தோம்னா ரோட்டில் பிடிச்ச மாதிரி இருக்குது. இந்த ரெண்டுக்குமே பதில் சொல்லணும்.
ம். இதுவே முன்னுக்கு முன் முரணா இருக்கு. ஐயா, இந்த வழக்குல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்ப நீங்க போய் அங்க பாத்தீங்கன்னு சொன்னீங்க, கவின் அவர்களோட வீட்டை போய் பார்த்தேன் அப்படின்னு.
வீட்டுக்கு போய்
thirumavalavan கவினுடைய அப்பாவை கூட்டு போய் முதலமைச்சர் அவர்களை பார்த்திருக்காரு. என்ன இதன் விளைவாகத்தான் இது நடந்ததா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அது எனக்கு தெரியாது. அது வந்து ஆனால் அவர் வந்து வந்து பாராளுமன்றத்திலேருந்து வந்து போய் பார்த்தாரு.
ம்.
அவர் போய் பார்த்தபோது தான் பல விஷயங்களுக்கு விளக்கங்கள் என்கிட்ட ஃபோனில் கேட்டார். அப்படி கேட்கும்போது தான் அவங்க அப்பாவும் என்கிட்ட வந்து நீங்கள் இந்த வழக்குக்கு வரணுங்கன்னு சொன்னாங்க. சில இதெல்லாம் நான் சொன்னேன், நீங்கள் இந்த வந்து பணம் வாங்க மாட்டேன், உடலை வாங்க, அதெல்லாம் நீங்கள் அது வந்து உரிமை உங்களுக்கு எப்பயுமே போராடி பெற்றிருக்கிற உரிமை.
ம்.
சாதி ஆணவ படுகொலை செய்யப்பட்ட குடும்பத்தில் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார எஸ்பியோ கலெக்டரோ போய் நின்று அவங்களுக்கு வந்து பன்னெண்டு லட்சம் ரூபாய் பணம் தர்றது, வீடு கொடுக்கறது, வீட்டுக்கு ஒருத்தருக்கு அரசு வேலை தருவது, மனை கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கு போகிறாமே அவங்களுக்கு போகிறாமே.
ம்.
அதை உங்கள் உங்களுக்கு வசதி இருக்கலாம் இப்போ கொஞ்சமாக, ஆனால் எத்தனையோ குடும்பங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது. அதனால் வாங்குங்க. அவங்க பெற்றோரை வந்து thirumavalavan போனதுக்கு அப்புறம் தான் பெற்றோரை பிடிச்சிருக்காங்க. ஸோ அது ஒரு முதல் வெற்றி தான் அது. அந்த அடிப்படையில் நீங்கள் உடலை வாங்குன்னு சொன்னால் அது ஒத்துக்கிட்டாரு. இப்போ வந்து இந்த புலன் விசாரணையில் முறையான முறை நான் போய் சொன்னதுக்கப்புறம் பல விஷயம் தெரிஞ்சிருப்பாங்க. அவங்க அப்பா ரெக்கார்ட்ஸ் எல்லாம் படித்து பார்த்தா சொன்னேன்.
ம்.
அப்போ தெரிஞ்சதுக்கப்புறம் ஒரு கால் வந்து அவர் தொடர்பு கொண்டிருப்பார். ரெண்டு நாளாக தொடர்பு கொண்டிருக்காரு எனக்கு. ஆனால் என்னுடைய பணிகளில் வந்து சந்திக்க முடியல. காலையில் பேசியிருக்காரு, நேற்றும் பேசியிருக்காரு.
ம்.
நான் என்னால் தொடர்பு கொள்ள முடியல, வேறு வழக்கு இல்லையா, இந்த பேட்டிகள்லையும் இருந்துட்டு நான் வந்து.
ஐயா, இந்த நெல்லை கவின் வழக்கு குறித்து நிறைய தெரியாத பல தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. தொடர்ந்து பேசலாம் ஐயா. நன்றி.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
Taste Daily. Taste the Daily. அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.